சந்தையில ஒரு சரியான கிட்டா, பயங்கரமா இருக்க ஜம்முன்னு நல்லா கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், ஏரல்ல இருந்து வரோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா? ஏரல்ல இருந்து வரீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கல்யாண வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
கிட்டா பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
ஆ, பல் 4 பல் போட்டிருக்கு.
பல்லு எப்படிங்கய்யா? பல்லு 4 பல்லு போட்டிருக்கு. என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
35 ரூபா சொன்னாங்க ஐயா.
35,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க இதை பாத்திரம் எவ்வளவு மதிச்சிய?
28,000 ரூபாய் வாங்கணும்.
28,000. எவ்வளவு ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட் எவ்வளோ தான் கேட்டோம்.
28 தான் கேட்டியா? 28ல முடிஞ்சிட்டு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், காய் அடிச்சு கடை 4 கடை வாங்கியிருக்கோம்.
சரி, நல்ல கிடா, காயடிச்ச கிடா நம்மளுக்கு. மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கிய? மொத்தம் 4 கிடா வாங்கிருக்கீங்க.
ஆ, காலைல ஒரு 7 மணிக்கு வந்தோம்.
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க? 7 மணிக்கு வந்தீங்க. இதை பாத்திரம் வாங்கிட்டீங்களோ?
ஆமாம், இது ஒன்றும் பெரிய கடையில் ஒன்று, இது ஒன்று தான் இருந்துச்சு.
எத்தனை கிடா பாத்திருப்பிய? இந்த ஒண்ணுதான் சந்தையில நீ மேலப்பாளையம் சந்தையில இதான் ஒரு கிடா தான் பெரிய கிட்டா அப்படிதானே?
மொத்தம் காயடிக்காம இருக்கு. மொத்தம் காயடிக்காம இருக்கு.
காய் அடிக்கடா தானே?
காயடிக்காம கிடக்கு மொத்தம். இது காயடிச்சது.
ஓ, காய் அடிச்ச கிட்டா. சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, நல்ல மொரட்டு கிட்டா, நல்ல ஒரிஜினல் புளியம்போர் கிட்டா அப்படிதானே?
ஆமா.
கொடியாட்டுல புளியம்போர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது குன்னத்தூர்ல இருந்து வரோம்.
ஐயா, எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா? குன்னத்தூர்ல இருந்து வாரியா?
ஆமா,
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
இது 4 புள்ளியா?
4 பல்லு கிட்டா, தரமான கிட்டா, நல்லா தெளிச்சு வாங்கிருக்கீங்களே.
ஆமா,
ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க. விலை எவ்வளவு சொன்னாங்க ஐயா?
விலை வந்து 25,000.
25,000. எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
அதான் 25,000.
25,000 சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டி, எவ்வளவு மதிச்சிய?
நாங்க வந்து அவங்க 25,000 சொன்னாங்க. நாங்க ஒரு 19 ரூபாய்க்கு மதிச்சோம்.
19 ரூபாய் மதிச்சிய. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
ரூபாய்க்கு கேட்டோம்.
19 ரூபாய்க்கு கேட்டிய.
கேட்டேன்.
கடைசியில ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறிய?
21.
21ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறிய. ஆனா காய் அடிக்க கடா போலுக்குன்னு தெளிவான கிட்டா தான்.
ஆமா ஆமா, கறிக்கு ஏத்த கிடாய்.
நல்லா. எத்தனை கிடா பாத்திருப்பிய?
அது ஒரு 4-5 கிடாய் பார்த்தா வளர்ப்பு இல்லை, இதை மாதிரி வளர்ப்பு கிடையாது.
வளர்ப்பு கிடா தான் நமக்கு வேணும். இப்படி கிடா தான் வாங்க நினைச்சு வந்தீங்க.
வளர்ப்பு கிடாய் தான். ஆமா ஆமா, ஏத்த கிடாயி, நல்ல வளர்ப்பு.
அதே மாதிரி கிட்டா அமைஞ்சிட்டு. நல்ல வளர்ப்பு, நல்ல தோரணையான கிட்டா கூட அருமையா இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா, பார்த்தோன்னா எடுப்பா இருக்கும்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆமாம் ஆமாம்.
சுத்தமான கருப்பு கிட்டா அப்படிதானே? பார்க்க ஜம்முட்டு இருக்கானே. நல்ல அருமையான கிட்டா. கிட்டா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
கோயில் சேர்ந்துருங்க.
பல்லு சேர்ந்துட்டு என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இல்லை, கோயிலுக்கு வாங்கிருக்கு.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே? குறிச்சி அப்படிதானே?
குறிச்சி.
விலை எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
விலை 30 ரூபா சொன்னாங்க, 21 ரூபா.
21.
ஆமாம்.
21 பார்த்து ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. சூப்பர் நாட்டுக்குட்டி அப்படிதானே?
ஆமா, செம்பரி ஆட்டுக்குட்டி.
செம்பில நாட்டுக்குட்டி. எல்லாரும் பொட்டு பொட்டு தான் விரும்புவாங்க. இதனால நீங்க நாடு வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம் பிரதர்?
அது அதிக ரேட்டு. ஒரு குட்டியை 11 சொல்லுவாங்க, இல்லை 7 ரூபா சொல்லுவாங்க. இதே ரெண்டு குட்டி 5 ரூபாய்க்கு பேசி வந்துருக்கு.
ஓ ஓ, 5 ரூபாய்க்கு பேசி வாங்கிட்டு போறீங்க. இப்படி குட்டி தான் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ரெண்டு கிடாமரியா பொம்புறீங்களா பிரதர்?
ரெண்டுமே கிடா மாதிரி.
ரெண்டுமே கிடாமரி. என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
7,500 சொன்னாங்க.
7,500 சொன்னாங்க. நீங்க எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் 5 ரூபாய் 5 ரூபாய் வாங்கிட்டு போகிறோம். 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
5 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டுமே கிடாமரி. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க பிரதர்?
நாங்கள் கணக்கு, நாங்கள் வீட்டுக்கு வளர்க்கறதுக்காண்டி போகிறோம்.
ஓ, வீட்டுக்கு வளர்க்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
எத்தனை மாசம் அப்படிலாம் கணக்கு கிடையாது. கணக்கு கிடையாது அப்படிதானே? சரி, ஓகே. என்னென்ன இறை கொடுப்பீங்க பிரதர் வீட்டுல போய்?
புல்லு மேய்ச்சல் தான், தவிடு.
மேய்ச்சல் தான், ஃபுல்லா மேய்ச்சல் தான். ஃபுல்லா மேய்ச்சல் முறையில தான் வளர்க்கீங்க.
ஓ, எப்பமா தான் வாங்கியிருப்பீங்க அப்படியா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கிய. நல்ல சுத்தமான நாடுல கறிக்கிடா அது பேர் அப்படிதானே?
கரு. ஆமா
அடி வயித்துல வந்து கருப்பும் மேல சேவல வந்து அந்த கறிக்கிடான்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
கறிக்கிடா தானே இது? சரி, பல்லு எப்படி என்ன அது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆ,
ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்க?
கோயில்களுக்கு ஆகும்ட்டு வாங்கிட்டு போறேன்.
ஓ, கோயில் வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா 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 ஆமா.
வளர்ப்புக்குன்னு சொல்லுங்க. வீட்டுல மொத்த ஆடு வச்சிருக்கீங்க, செம்பரி தான் ஃபுல்லா வச்சிருக்கீங்க அப்படிதானே? இது என்ன வேலை சொன்னாவ என்னால முடிச்சிருக்கியா?
20 சொன்னாங்க.
20 ரூபா சொன்னாவ. இதை எவ்வளவு இதை பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
16ன்னு முடிச்சிருக்கேன். 15க்கு மதிச்சேன்.
15 ரூபாய்க்கு மதிச்ச கூட 1000 கொடுத்தா வாங்கிட்டு போறீங்கன்னா நீங்க ஆட்டுக்காரனா கரெக்டா மதிக்கிய.
ஆமா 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 ஆமா.
பத்தாயிரம்னா பாருமே எப்படி வாங்கணும்?
கலருக்கு தானே துட்டு.
கலருக்கு தான் துட்டுங்கண்ணே. ஒரு சம்சாரி வந்து ஒரு ஆடு வாங்க போறேன்னா அவன் எப்படி மதிக்கணும்? ஒரு ஆடை பார்த்த உடனே
பார்த்தோன்னே இந்த ஆடு நம்மகிட்ட நிக்குமா, சீக்கு இருக்கா இல்லையான்னு மதிக்கணும்.
சீக்கிரம் எப்படி பார்க்கணும் அதை சொல்லுங்க.
கண்ணை பார்க்கணும்.
கண்ணை பார்க்கணும். கண்ணு எப்படி இருக்கக்கூடாது?
கண்ணு இந்த உள்ள சதை இருக்கக்கூடாது.
கதை சதை இருக்கக்கூடாதோ?
இந்த சதை தள்ளி அந்த.
கண்ணு நார்மலா இருக்கணும் இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
அதுல வேற என்ன பார்க்கணும்?
வேற எருவுதானி பார்க்கணும்.
வேற வேற என்ன பார்க்கணும்? ஓ, வயித்தால போதானே பின்னாடி பார்க்கணும்.
ஆமா.
வேற என்ன பார்க்கணும்?
யாரோ கிட்ட தெம்பானுக்காணி பார்க்கணும்.
ஓ, தெம்பானுக்கா.
சொல்லுங்கண்ணே.
குடும்பமா வந்து குட்டி வாங்கிட்டு போறீங்க, ஆசைப்பட்டனால வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, பிள்ளைகள் ஆசைப்பட்டுச்சு குட்டி வளர்க்கறதுக்காண்டி. ஆமா,
சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்குன்னு அந்த குட்டி?
ஏன்னா இது எப்படி ஒரு 6 மாசம் மேல இருக்கும்ண்ணே.
6 மாசம் குட்டியா இருக்கு. ஏன்னா கொம்பு வந்துட்டு பத்தியில, அதனால 6 மாசம் குட்டியா இருக்கு.
ஆமா
நாட்டுக்குட்டி, கொட்டுல கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா அவங்க 7 ரூபா கேட்டாங்க, 6 ரூபா முடிஞ்சது.
7 ரூபா கேட்டாங்க. எவ்வளவு முடிச்சேன்?
6 ரூபா.
6 6 6 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா.
இதுக்கு முன்னால குட்டி வளர்த்தானும் இருக்கா இல்லையாண்ணே?
ஆ இருக்குண்ணே, நான் வளர்த்துருக்கேன்.
இருக்கு. சரி, ஒரு குட்டி நம்ம வாங்கி வளர்க்கலாம். ஏன்னா மழை காலம் முடிஞ்சிட்டு இனிமே சீக்கு வராது அப்படிங்கிற எண்ணத்துல அதை வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமா, முடிஞ்சிட்டு அதனால வளர்க்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா.
கரெக்டா அது எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
ஆமா ஆமா. ஏன்னா இது நம்ம ஒரு வருஷம் கரெக்டா வளர்த்தா போதும்.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பிய.
ஆமா, நல்லா வந்துடும்.
ஒரு வருஷம் பக்ரீத் கணக்கு நம்ம நார்மலா வைக்கலாம்.
நார்மலா வளர்க்குறது.
சும்மா நார்மலா வளர்ப்பீங்க. ஒரு வருஷம் கழிச்சு அப்புறம்
ஆமா, பக்ரீத்துக்கு அது வேற, இது வந்து நார்மலா வளர்க்க வீட்டுக்கு.
நார்மலா பெரிய ஆனோடனே கொடுத்துருவீங்க.
ஆமா, நல்ல இதை வந்து கொடுத்துருவாங்க.
சரி, ஓகே ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
நம்ம கேடி சார் பாளையங்கோட்டை.
கேடிசி நகர். ஓகே.
ஆமா.
குட்டி இது பொட்டு கிடையாது, நாட்டுக்குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன ஆகுங்க?
அது 4 மாத்த குட்டி இருக்கும்.
4 மாசம் குட்டி இருக்கும். இறக்கடிக்கிற குட்டி தான்.
ஆமா, புல்லு மை.
சரி, ஓகே. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்க? என்ன கணக்குல?
நாங்க வருஷ கணக்கில் வளர்க்கறது.
வருஷ கணக்குல வளர்ப்பீங்க?
பக்ரீத் பக்ரீத்.
ஒரு கிட்ட வைக்கிறீங்களோ? ஓ, பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா,
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க ஐயா? எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க ஐயா?
இது 5000 ரூபா.
எவ்வளவு? 5000 வாங்கிட்டு போறீங்க.
5000ன்னு வாங்கிட்டு போறேன்.
சரி, விற்கும் போது என்ன விலைக்கு போகும்?
20 ரூபாய்க்கு.
20 ரூபா 22 ரூபா அந்த மாதிரி போகும். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கிய?
வீட்டுல 4 குட்டி கிடக்கு.
சரி, இந்த குட்டிக்கு கிருமி மருந்து கொடுக்கணுமா? போன உடனே என்ன அது?
ஆமா, கொடுக்கணும்.
போன உடனே கொடுக்கணுமா? எப்ப கொடுக்கணும் ஐயா?
போன உடனே கொடுக்கணும்.
இப்போ நம்ம வந்து போன உடனே இடம் மாறும், உடனே கொடுக்குறான்னு சொல்லுவாங்க. 2 நாள் கழிச்சு தான் கொடுக்கணும். அது உண்மை எப்படி?
அது அம்மா ரெண்டு நாள் குளிப்பாட்டி குளிப்பாட்டி போட்டு இருந்துட்டு மறுநாளைக்கு.
அப்புறம் தான் கொடுக்கணும், உடனே கொடுக்க கூடாது.
ஆஹா, ஆமா, இடமா இருக்குல்ல.
2 நாள் கழிச்சு கொடுக்கணும். இந்த தடுப்பூசி எல்லாம் போடல போட முடியல
தடுப்பூசிலாம் நாங்கள் போட மாட்டோம், வீட்டில் வளர்க்கறதுனால கிடையாது.
வீட்டுல எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. வேற என்ன தீவனம் கொடுப்பிய?
நாங்கள் புல்லு கிடக்கு, உளுந்து சொல்லிட்டு அதுவா போடுவோம்.
புல்லு எப்படி?
ஆமா பாருங்க, நாங்கள் வீட்டில் போட்டு வளர்த்தா லாபம் இல்லாம வாங்குறோம்.
வெறுங்கையா போறீங்களா? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? என்னையாது
சந்திரன் நல்ல குட்டியா இல்ல, குட்டியில் நல்ல குட்டியா வரல.
குட்டி நல்ல குட்டி வரலையோ? என்ன கணக்கு பண்ணி வந்து என்ன எத்தனை குட்டி வாங்கலாம் நினைச்சு வந்திய?
அது ஒரு 10 குட்டி வாங்கலான்ட்டு பார்த்தோம்.
10 குட்டி. என்ன குட்டி, பொட்டா இல்ல கொடியாடு வாங்கலாம் நினைச்சு வந்தீங்களோ?
இல்ல வெள்ளாடு
ஒண்ணு வரலையோ? வரத்தே இல்லனே.
வந்திருக்கு, அவ்வளவு தெளிவான குட்டி.
தெளிவான குட்டி இல்ல. உங்க ஒண்ணு மனசுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி இல்ல, அதனால குட்டி வேணாம்னு வெறுமையா போறீங்கன்னா.
ஆமா,
எப்ப வாங்கலாம்? அடுத்த வாரம் வாங்கிக்கலாம்னு பார்த்தீங்களோ?
பாப்போம், 2 வாரம் வந்து பாப்போமே.
2 வாரம் வந்து பார்த்து எப்படி நமக்கு நல்ல குட்டினா தான் வாங்கணும்.
ஆமா,
சும்மா இருந்தாலும் பிரச்சனை இல்ல, நல்ல குட்டி இல்லைன்னா வாங்க கூடாது.
ஆமா.
சரி சரி சரி. ரெண்டு பால் கன்னி குரல் அப்படிதானே? இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா?
ஆமா, பால் கண்ணு குறால்.
கொம்புலாம் வந்துட்டு ஒரு வருஷம் குட்டியா இருக்கும்.
இது ஒரு வருஷம் குட்டியா இருக்கும். ஆமா,
ஆனா இன்னும் பலப்பட்டுட்டா பலப்படலையா?
பலப்பட்டு தான்.
பலப்பட்டுட்டு எல்லாம் ஜனையா தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா, இளஞ்சனை.
எல்லாம் ஜனையா தான் இருக்கும். பல் போடல. நான் இன்னும் ரெண்டு என்ன விலை சொன்னாவா என்ன யாதுனே?
பல் போடல. 14 ரூபா சொன்னாங்க.
14 ரூபா ரெண்டு சேர்த்து சொன்னாங்க.
சரி, நாங்கள் 11 ரூபாய்க்கு வாங்கினோம்.
கரெக்டா 11 ரூபான்னு முடிச்சிருக்கேன். இன்னைக்கு லாபம் முடிச்சுலனே.
ஆமாம், 11 ரூபா.
இன்னைக்கு விலை கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் லாபம் முடிச்சுட்டு, விலை கம்மினாலும் முடிச்சிட்டியே.
விலை கம்மி. ஆமாம், விலை இல்லை.
சரி, ஓகே ஓகேண்ணே. எல்லாரும் கொடியாடு மத்த சுத்த கருப்பு விரும்புவாங்க.
ஆமாம்,
கன்னி விரும்ப காரணம் என்னண்ணே?
கன்னி நல்லா இருக்கும். ஆடு குட்டி போட்டாலும் 2 குட்டி போடும், 3 குட்டி போடும். கன்னி குட்டி பால் சத்து இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும், நல்லா பால் சத்தா இருக்குன்னு சொல்றாங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
ஒரு 10 ஆடு கிடக்கு.
10 ஆடு. என்ன ஆடு வச்சிருக்க வீட்டுல?
அது கன்னி ஒரு 4 ஆடு.
ஓ, கன்னி ஆடு தான் வச்சிருக்கிய.
ஆமாம், ஒரு வேலி ஆடு 2.
ரெண்டு வச்சிருக்கிய. வேலி ஆடு நல்லா இருக்கா, கன்னி ஆடு நல்லா இருக்கானே?
கன்னி நல்லா இருக்கு.
கன்னி நல்லா இருக்கு. குட்டி வளர்ப்பு நல்ல வழக்கு அப்படி
குட்டி 3 குட்டி போடும், 4 குட்டி போடுது.
அப்படிலாம் போட்டுதுன்னா உங்க ஆடு 4 குட்டியெல்லாம் வச்சிருக்கிய.
ஆமாம் ஆமாம், 4 குட்டி இருக்கு.
சரி, ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் சந்தை சுமாராக தான் இருக்கு.
சுமார். சுத்தமான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பாட்டி?
வருவேன்.
தருவையில இருந்து வாரீங்க. இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பாட்டி?
கோயில் கொடை.
கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
4600. 4600.
4600. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
அது பரவாயில்ல.
பரவாயில்லன்னு தான் சொல்லணும் அப்படிதானே? கரெக்டா கோயில் கொடைக்கு எவ்வளவு நாள் இருக்கு?
3 மாசம்.
3 மாசம் இருக்கு. முன்னாடியே வாங்குற என்ன காரணம்?
வணக்கம்.
வழக்கு தான். நம்ம கோயிலுக்கு முன்னாடியே வாங்கி வளர்க்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கன்னா சுத்தமான செங்குட்டினா செங்குட்டா நல்ல சுத்தமான மயில மாடு ரெண்டு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
நல்ல அருமையான குட்டி. எத்தனை மாசம் வளர்க்கணும் என்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒரு 5 மாசம் வளரும்.
5 மாசம் வளர்க்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்னா இது?
இது எப்படி பார்த்தாலும் சரி ஒரு வயசு இருக்கும்.
ஒரு வயசு இருக்கும். எல்லாரும் சின்ன குட்டி வாங்குறீங்க, பெரிய குட்டி வாங்குறீங்க, என்ன காரணம்னா?
பெரிய குட்டினா கொஞ்சம் நோய் வாய் வராது.
ஓ, நோய் வராது, டக்குன்னு வளரும் அப்படிதானே? நமக்கு பிரயோஜனப்படும். சரி, ஓகே. என்னென்ன தீவனங்கள் கொடுக்கீங்க, கொடுக்கலாம்னு நினைச்சு வாங்கிட்டு போறீங்க?
நம்ம அந்த குச்சி புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இதுவோ வேற மாட்டு தீவனம்.
குச்சி புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பசு தீவனம் கொடுப்பிய?
மாட்டு தீவனங்கள் தான்.
ஓ, மாட்டு தீவனம் சோளம்லாம் போட்டிருக்கிய, அதெல்லாம் கொடுத்து.
ஆமா, இல்ல வீட்டுல குட்டி கிடையாது, மாடு தான் இருக்கு, கோழி பண்ணை இருக்கு, பிராய்லர்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? வீட்டுல குட்டி கிடையாது. எப்போது எத்தனை குட்டி வாங்கி வளர்ப்பிய? கோழி பண்ணை. என்ன கோழி பண்ணை வச்சிருக்கீங்க? பிராய்லர் கோழி பண்ணை வச்சிருக்கியா? அதெல்லாம் 2 குட்டி எப்போ நம்ம வீட்டுல இருக்கணும்.
ஆமா
வாங்குறது விற்கிறது, வாங்குறது விற்கிறது.
ஆமா.
நம்ம 2 பேரும் வந்து குடும்பமா அந்த ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சுத்த செங்குட்டி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஏங்க கோயில் விசேஷம்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நீ 8500 சொன்னாங்க, நாங்க 7 ரூபா கொடுத்தோம்.
7 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
சரி, ஓகே ஓகே. வாங்கிட்டு போறீங்கன்னா ஒரு பொட்டி மாதிரி ஒரு செம்மறி குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா. ஆமா.
இது எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? அது எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
அது 200, இது 300.
இது 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா. ஆமா.
சரி, பரவாயில்ல, விலை குறைச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ரெண்டுமே பால் கொடுக்கணும் உங்களுக்கு.
ஆமா, பால் கொடுத்தா வளர்க்கணும்.
எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
இது ஒரு 3 மாதம் 4 மாதம் கொடுக்கணும்.
ஒரு 3-4 மாசம் வரை கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிதானே?
ஆமா, கொடுக்கணும். ஆமா.
எந்திரு போதுங்கய்யா. குட்டி மாதிரி சின்ன மாதிரியா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
சேர்மாது.
சர்மதேவில இருந்து வாரீங்க. எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர் இது?
இது என்ன ஒரு 10 20 நாள், 20 நாள் குட்டி இருக்கும்.
ஆ? ஓ, 20 நாள் குட்டியா இருக்கு. கிடாமரியா பொம்மரிங்களா பிரதர்?
இது கிடாமரி.
ஓ, கிடாமரி. எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம் பிரதர்?
வீட்டில் ஏற்கனவே ரெண்டு குட்டி வாங்கிட்டு போனால் ஒத்த குட்டியாக கிடக்கு.
ஓ, ஒத்த குட்டியா இருக்கு, அதனால அதை சேர்த்து வாங்கிட்டு போறீங்களோ?
வீட்டில் வாங்கி கொடுத்தா இது எப்படியும் ஒரு 2 மாதம் போட வேண்டியது.
இது பால் எவ்வளவு நாள் கொடுக்க வேண்டியது இருக்கும் பிரதர்? கரெக்டா 2 மாசம் பால் கொடுக்கணும்னா பால் கொடுத்தா அது நல்லா இருக்குமோ?
போட்டால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். சரிங்க சரிங்க பிரதர். சின்ன குட்டி வாங்கிட்டு போறோம், இல்ல நிறைய ரிஸ்க் இருக்கு, அது எப்படி சமாளிப்பீங்க? கழிச்சல் வரும், சரியா பால் குடிக்காது, அப்ப என்ன செய்வீங்க?
இது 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 சும்மா சின்ன பிள்ளை எல்லாம் பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டா நம்ம கரெக்டா ப்ராப்பரா பாக்கணும்.
ஆமாம்.
ஒரு கழிச்சல் வந்து என்ன செய்வீங்க?
அதுக்கு இது எப்படியும் மாத்திரை போட்டாலும் தாக்கு பிடிக்காது. அதனால கொஞ்சம் பால் வந்து அரை வயிற்றுக்கு வைக்கணும்.
ஓ, அரை வயிற்று கொடுக்கணும். முழு ஃபுல்லா நிறைய பால் கொடுக்கணும்.
ஃபுல் வயிற்றுக்கு எதுக்குமே வைக்கக்கூடாது. பெரிய குட்டிக்குனாலுமே அப்படிதான், ரொம்ப வயிற்றுக்கு வச்சா எல்லா குட்டியுமே கழியாது.
கழிச்சல வரதான் செய்யும் அப்படித்தானே? மீடியமா வச்சுக்கிடணும்.
ஆமாம்.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரமுக்கா?
ஆ, அகரம்.
எந்த ஊர்ல இருந்து வரமுக்கா? மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கமுக்கா?
3.
3 சுத்த கருப்பு தானா?
ஆமா.
கிட்டாமரியா பொம்மரியா?
டாய்.
எல்லாம் கிட்டாய் தானே?
ஆமா.
எல்லாம் ஒரு 3 மாசம் குட்டியா தான் இருக்கும். நல்லா அருமையான குட்டி, தெளிச்சு பார்த்து வாங்கிருக்கீங்களா? எதுக்காண்டி பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க? என்ன தேவைக்காண்டி?
வளர்க்கறதுக்கு.
வழக்குக்கா? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க பிரதர்?
எவ்வளோ நாளும் வளர்ப்போம்.
எவ்வளவு நாள்னாலும் வளர்ப்பீங்க அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. காய் அடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர். 18,000. பல்லு எத்தனை?